இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில டெய்லி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை முறை இன்னைக்கு இருக்கிற நாகரிக உலகத்துல நம்ம நிறைய மாற்றத்தை அடைஞ்சிருக்கோம். முன்னாடி நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு அப்படிங்கிற அந்த நாகரிகமான அந்த வாழ்க்கையிலிருந்து நம்ம இப்ப வெளியில வந்து நவநாகரிக வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கை முறை போயிட்டு இருக்கு. இது என்னைக்கு எங்க போய் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இயற்கையா இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க. இயற்கையான உணவுப் பொருள், இயற்கையான சுவாசம், இயற்கையான தண்ணின்னு சொல்லி அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மனசுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை உற்றார் உறவினரோட தான் சேர்ந்து வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நமக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு திருவிழா அப்படின்னு சொன்னா கூட அங்க என்னது, அந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்காக மட்டும்தான் சந்திக்கிறோம். இன்னும் சில இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாரும் யாரையும் கூப்பிடுறது கூட கிடையாது. அவங்கவங்க வீட்லயே அவங்கவங்க அந்த சந்தோஷ ஒரு விஷயமா அந்த விழாவை நம்ம கொண்டாடுறோமே தவிர எல்லாரும் கூடி ஒரு இடத்துல நம்ம சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை கொண்டாடுறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வேலைக்கு மட்டும்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர வாழ்க்கையில சில சந்தோஷம் என்பது உறவினர்களோட கலந்துருக்கணும், நல்லது கெட்டதுக்கு போகணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நம்மளை விட்டு போயிருச்சு. கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல யார் போனாலும் எப்ப போனாலும் அந்த வீடு திறந்தே இருக்கும். யார் போனாலும் என்னது உள்ள இருந்து கூப்பிட்டுட்டே உள்ள போவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. எந்த நா எந்த வீட்டுக்கு போனாலுமே பாத்தீங்கன்னு சொன்னா பகல்லே வீடு என்ன பண்ணியிருக்காங்க, அடைச்சுதான் இருக்கு. புரிஞ்சுதா? நமக்கு வர அதாவது வந்தவர்களே வாங்கன்னு வரவேற்கிறது கூட ஒரு பண்பாடு நம்ம நாட்டுல இருந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். ஆனா வெளிநாட்டுல அப்படியெல்லாம் கிடையாது. வெளிநாட்டுல இதை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஆனா நம்ம நாட்டுல வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, என்ன சாப்பிடுறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த உபசரிப்பு முறையே அவங்க மனசை சந்தோஷப்படுத்தும். இன்னைக்கு அதெல்லாம் இருக்கா? கிடையாது. சரியா? எங்க போனாலுமே முதல் முக்கியத்துவம் கொடுக்குறதுன்னா ஒரு ஒரு நகரத்துக்குள்ள போறோம், போறப்பே ஒரு வீட்டுல கதவு அடைச்சு இருக்குதுன்னு சொன்னா நம்ம மனசு என்ன ஆகும்? ஐயோ, அவங்க வீட்டுக்குள்ள இருக்காங்களா இல்லையா, அவங்க இல்ல வெளியில போயிட்டாங்களா அப்படின்னு நம்ம பாக்குறோம். வந்தவங்க வாங்கன்னு கூப்பிட கூட யாரோ அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க தான் நம்ம நம்ம ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு கூப்பிட போறோம், பத்திரிகை கொடுத்து ஒரு விஷயத்துக்கு நம்ம கூப்பிட போறோம். என்ன சொல்றாங்க ஃபர்ஸ்ட்? உள்ள யார் வந்திருக்காங்கன்னு முதல்ல உள்ளே இருந்தே நம்மளை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ள வர சொல்றாங்க. அது யாருன்னே கூட நமக்கு தெரியாது. ஒரு வேலைக்காரி கூட வந்து கூப்பிடுறா. நம்ம அந்த இடத்துல என்னது சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு உள்ள வந்துடும். இது வாழ்க்கையா? கிடையாது. அன்னைக்கெல்லாம் ஒரு ஒரு கோயில்ல திருவிழானா ஊரே கூடி நிற்கும், எல்லா சொந்த பந்தங்கள் கலந்துக்குவாங்க. ஒரு ஊருக்குள்ள ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு சொன்னா அந்த ஊர்ல இருக்கவங்க அத்தனை பேரும் அதுக்கு முன்னாடி நின்று பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்ம பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாத ஒரு சுச்சுவேஷன் நம்முடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இதை விட இன்னொரு விஷயம்னா, எல்லாருமே வேலைக்கு போறவங்க நாகரீகமான உலகத்துல ரெண்டு பேரும் போய் சம்பாதிச்சாதான் என்னது அந்த வாழ்க்கை குடும்பம் நடத்த முடியுங்கிற ஒரு கால சூழ்நிலையில வந்துருச்சு. அப்ப அப்படி இருக்கிற தருணத்துல நம்ம யாரையும் என்னது பந்தம், பாசம், சொந்தம், பந்தம் இதெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு. நம்ம எல்லாமே ஒரு ஓட்டத்துல ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த வாழ்க்கை எதை எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? சம்பாத்தியத்தை மட்டும்தான் ஓடிட்டு இருக்கோம். ஆனா வாழ்க்கையில உறவுகள் நமக்கு வேணுங்கிற அந்த ஓட்டத்துல கிடையாது. அதனால வாழ்க்கை என்பது யாரோட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை தான் இன்பம் தரக்கூடியதா இருக்கும். பணம் மட்டுமே நமக்கு கடைசி வரைக்கும் கூட வராது. யார் வருவாங்க? நம்ம நமக்கு சுத்தி இருக்கிற சொந்த பந்தங்கள் தான் நமக்கு முன்னாடி இருப்பாங்க. இன்னைக்கு அந்த சொந்த பந்தமே நம்மளை விட்டு போயிருச்சு. புரிஞ்சுதா நான் சொல்றது? இந்த உறவுகளுக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொன்னா, நாகரிகம், வேகம் போயிட்டு இருக்கோம். எங்கிருந்தோ வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, எங்கிருந்தோ போய் சம்பாதிக்கணுங்கிற பேர்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவனுக்கு விலை போயிட்டு இருக்கோம். ஆனா அவனுக்கு நம்ம விலை போயிட்டோம், அது வேற விஷயம். ஆனா எதுக்கு நம்ம வேணும்? அவன் தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்களா? வேலை கொடுக்குறவங்க இருப்பாங்க, சம்பளம் கொடுக்குறவங்க இருப்பாங்க. எப்பவுமே நமக்கு பின்னாடி வரப்போ இருக்கிறவங்க யாருன்னா சொந்த பந்தம், நாலு உறவுகள் நம்மளை கிட்ட இருக்கும். புரிஞ்சுதா? அந்த வாழ்க்கையை மறுபடியும் நமக்கு திரும்பி பார்த்தா இந்த வாழ்க்கை நமக்கு வராது. இந்த வாழ்க்கை முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு எப்பவுமே வராது. எதுலையுமே நம்ம கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. கலந்துக்கிறதே கிடையாது. ஒருத்தர்கிட்ட பேசுறோம், ஒருத்தர்கிட்ட பழகுறதுக்கெல்லாம் ஒரு நல்லது கெட்டது போனாதான் நாலு உறவுகளை பார்ப்போம், நாலு சொந்த பந்தத்தை பார்ப்போம், ஒரு கோயிலுக்கு போறோம், அங்கே யாரையாவது பார்க்குறோம், இல்லை ஒரு விசேஷத்துக்கு போறோம், அங்கே நாலு பேர்த்துக்கிட்ட பேசுவோம், நம்ம ஒரு விசேஷம் வைக்கிறோம். அதுவே இல்லாம போயிடுச்சு. எங்க நம்ம விழா கொண்டாடுறோம் தெரியுமா? நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு இடத்துல கூடுறோம். அங்க கூட நம்ம தவறு செய்யற ஒரு இடமா தான் அமைஞ்சு போச்சு. சந்தோஷமா இருக்கிற மனநிலையெல்லாம் அங்க கிடையாது. இந்த வாழ்க்கை முறை நமக்கு திரும்ப பார்த்தோம்னு சொன்னா அது வரவே வராது. ஏன் இந்த வேகம்? இது என்னைக்கு மாறும்? மாறுமா? நம்ம மனசு வச்சா மட்டும்தான் மாறும். புரிஞ்சுதா? இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சம் சாப்பிடுற உணவுல இருந்து இப்ப கொஞ்சம் நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம்னா, சாப்பிடுறது எல்லாமே இப்ப இயற்கையோட சேர்ந்து சாப்பிடுற உணவா போயிட்டு இருக்கோம். சுவாசிக்கிற காற்று, குடிக்கிற தண்ணி எல்லாமே ஒரு விலை கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்கு. நம்ம சுவாசிக்கிற காற்றுங்கிறோம். எந் எந்த இடத்துலயாவது இயற்கையான காற்று நமக்கு சுத்தமா இருக்குன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு வாகன புகை அதிகமாகி போச்சு, வாகனங்கள் பெருகி போச்சு. சுவாசிக்கிற காற்றுலேருந்து குடிக்கிற தண்ணியிலேருந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எதுவுமே நம்மளோட இயற்கையோட வாழ்க்கை முறை இல்லை. ஏதோ எல்லாத்தையுமே விலை கொடுத்து உள்ள வச்சுட்டு இருக்கோம். மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி தான் நம்முடைய சாப்பாட்டு முறையும் ஓட்டம் நிற்கிற வரைக்கும்.